வலக்கது யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ர் சதக்கல்லாஹுல் மௌலானல் அலி. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, வரலாற்றிலே அபூ தல்ஹா உம்மு சுலைம் என்கின்ற ஒரு தம்பதியர் வாழ்ந்தார்கள். நபிகள் பெருமானாருக்கு நெருக்கமானது ஒரு குடும்பம். அபூ தல்ஹா வெளிநாடு வெளியூருக்கு போகிறார். அவருடைய ஒரு மகனோடு அவருடைய வாழ்க்கை இருந்து கொண்டிருந்தது. வெளியூர் போகிற அபூ தல்ஹா சில நாட்கள் சில மாதங்கள் கடந்து ஊர் திரும்ப வேண்டும். இதற்கு இடையில உம்மு சுலைம் ஆசையோடு வளர்த்து கொண்டிருந்த அந்த குழந்தை மௌத்தாகிவிட்டது. அவர் வருகிறார். கணவர் வருகிற தேதி, அந்த தேதிகளில் அந்த குழந்தை உடல்நிலை சரியில்லாமல் இருந்து மரணித்து விடுகிறது. இங்கே நாம் கவனிக்க வேண்டும், வீட்டிலே மையத்திருக்கிறது. கணவர் பல மாதங்கள் கழித்து வெளியூரிலிருந்து வந்திருக்கிறார். இப்போ இந்த ரெண்டு பிரச்சனை, கணவருக்கு பல்வேறு சிக்கல்களுக்கு மத்தியில் பயணத்தை நிறைவு செய்துவிட்டு வீட்டுக்கு வந்திருக்கிறார். அவருக்கு உடல் அளவிலும் மனதளவிலும் நிம்மதி தேவை. உம்மு சுலைம் முடிவெடுக்கிறார்கள், வந்தவுடனே இந்த தகவலை சொல்லக்கூடாது. அவர் எப்போது நிம்மதி பெற்று விடுகிறாரோ அதற்கு பிறகு நாம் இதை பற்றி சொல்லலாம் என்று முடிவெடுத்து அன்றைய இரவில் உணவு சமைத்து கொடுக்கிறார். அவர் உண்ணுகிறார். இரவிலே கணவன் மனைவியும் வீடு கூடுகிறார்கள். காலையிலே அவர் பள்ளிவாசலுக்கு புறப்படுகிறார். அப்போதுதான் அந்த உம்மு சுலைம் கேட்டார்கள், ஒரு மனிதர் இன்னொரு மனிதருக்கு ஒரு அமானிதத்தை கொடுத்து வைத்தார். அமானிதத்தா அமானிதமாக ஒரு பொருளை கொடுத்துருந்தார். கேட்குறப்ப கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னார். அந்த மனிதர் வந்து நான் பொருளை கொடுத்தனே கொடுத்துருங்க என்று கேட்டால் என்ன செய்ய வேண்டும்? திரும்ப கொடுத்து விட வேண்டும் தானே? அதுதான் நம்ம முறை. ஆமாம், அல்லாஹ் நமக்கு குழந்தை பேற்றை அமானிதமாக கொடுத்திருந்தான். அந்த அமானிதத்தை அல்லாஹ்வே திரும்ப கேட்டு பெற்றுக்கொண்டான். நம் குழந்தை மௌத்தாய் விட்டதுன்னு சொன்னாங்க. அவருக்கு மனதில் பெரிய வருத்தம் ஏற்பட்டு விட்டது. மரணத்தை நினைத்து கவலை. அதோடு இரவில் நாம் உண்டு இதுபோல சாதாரணமான ஒரு வாழ்க்கையை நடத்தி விட்டிருக்கிறோம் இருக்கிறோமே, இது குறித்து ரசூலுல்லாட்ட பேசணுன்ட்டு ரசூலுல்லாட்ட வந்துட்டாங்க. இந்த மாதிரின்னு சொன்னப்போ நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சுலைமுடைய இந்த அறிவான செயலை பாராட்டினார்கள். பெண்களுக்கு இந்த நிதானம் தேவை. குடும்ப வாழ்க்கையினுடைய ஒரு முக்கியமானது ஒரு பொறுப்பை பெண்கள் வகிக்கிறார்கள். எந்த செயலால் இந்த குடும்பம் உருப்படும், எந்த செயல்களால் இந்த குடும்பம் சீரழிந்து போகும், இது அந்த பெண்களுக்கு இருக்க வேண்டிய மிக முக்கியமானது ஒரு பொறுப்பு.
ஒரு குடும்பத்தினுடைய ஏற்றத்தாழ்வுகளுக்கு ஒரு ஆணுடைய உழைப்பும் வெளிரங்கமான முயற்சிகளும் எப்படி காரணமோ, அந்த குடும்பத்தை கட்டி காப்பாற்றுவதிலே, அதை வளர்ச்சி அடைய செய்வதிலே, அதை வெற்றிகரமாய் அந்த வாழ்க்கையை கொண்டு போய் சேர்ப்பதிலே பெண்களுக்கு மிக முக்கியத்துவம் தேவைப்படுகிறது. உம்மு சுலைமனுடைய அறிவார்ந்த அந்த பண்பை ரசூலுல்லாஹ் பாராட்டி அந்த தம்பதிகளுக்காக வேண்டி துவா செய்தார்கள். என்ன துவா? யா அல்லாஹ், இவர்களுக்கு பரக்கத்து செய்வாயாக, பாரிக் லஹுமா, இவர்களுக்கு இரண்டு பேருக்கும் பரக்கத்து செய்வாயாக என்று துவா செய்தார்கள். ரசூலுல்லாஹ் பரக்கத்து செய்ததின் விளைவு, அந்த தம்பதிகளுக்கு அதற்கு பிறகு ஒன்பது ஆண் குழந்தைகள் பிறந்தார்கள். அந்த ஒன்பது பேருமே திருக்குரானை மனனம் செய்த ஹாஃபிதுகளாக அவர்கள் இருந்தார்கள். இதுதான் பரக்கத்து. ரசூலுல்லாஹ் பரக்கத்துக்காண்டி துவா செய்தார்கள் அல்லவா? என்ன பரக்கத்து? அந்த குழந்தை பேற்று கிடைப்பது மட்டுமல்ல பரக்கத்து, அந்த குழந்தைகளை திருக்குரானை மனனம் செய்த ஹாஃபிதுகளாக அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். இப்ப பரக்கத்துக்காக வேண்டி துவா செய்யுங்க என்று குழந்தைக்கு நாம் சொல்லுகின்ற போது அந்த குழந்தைக்கு கிடைக்கிற முதலாவது பரக்கத்து எதுனா, அந்த குழந்தைக்கு குரான் ஓதுகின்ற ஒரு தௌஃபீக்கை அல்லாஹ் தருவது. யாருக்கு குரான் ஓதுகின்ற பண்பை அல்லாஹ் கொடுக்கிறானோ, மன் தஅல்லமல் குரான வ அல்லமஹு, குரானை கற்று பிறருக்கு கற்றுக் கொடுப்பவர் தான் உங்களிலே சிறந்தவர். யாருடைய கல்வில ஒரு ஆயத்து கூட குரானுடைய வசனங்கள் இல்லையோ அவர் பாலடைந்த வீட்டுக்கு சமமானவர் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ குரானை ஓதுவது என்பது ஒரு மிகப்பெரிய பரக்கத்திற்குரிய ஒரு செயல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதாரணம் சொல்லுவார்கள். குரானை ஓத தெரிந்த ஒரு மூமினுக்கு என்ன உதாரணம் அப்படின்னு சொன்னா, ஆரஞ்சு பழத்தை போல. அது சுவையும் நல்லா இருக்கும், அதனுடைய நறுமணமும் நன்றாக இருக்கும். குரான் ஓத தெரியாத ஒரு மூமினுக்கு உதாரணம் பேரித்தம்பழத்தை போல. சுவை நல்லா இருக்கும், ஆனால் அதில் நறுமணம் இருக்காது. இவரிலிருந்து அது வெளிப்படாதல்லவா, ஓத தெரியலல்ல. ஆனால் அவர் மூமின், அவர் ஒரு இனிமையானவர். குரானை ஓதுகிற முனாஃபிக்குக்கு உதாரணம் எட்டிக்காயை போல, கொமட்டிக்காயை போல. அதுல ருசி இருக்காது, கசப்பானது தான். உண்மையில் அவர் கசப்பானவர். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குரான் ஓதத் தெரியாத நயவஞ்சகருக்கு இன்னொரு பொருளை சொல்லி, அதில் வாடையும் துர்வாடை தான் இருக்கும், அதில் க சுவையும் கசப்பானதாகத்தான் இருக்கும் என்று உதாரணங்களை சொல்லுவார்கள். அப்போ திருக்குரானோடு நமக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான தொடர்புகள் அது அல்லாஹுடைய பரக்கத்திற்குரியவைகள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் காலை நேரங்களிலே திருக்குரானோடு குழந்தைகளுக்கு சம்பந்தம் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் எல்லா விஷயங்களிலும் திருக்குரானை முற்படுத்துவோம். ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி குரானை தொடங்கிடுவோம். குழந்தை பிறந்த உடனே குரானுடைய வசனங்களை கேட்பதற்காக, அல்லாஹ் ரசூல் வார்த்தைகளை கேட்பதற்கு தான் பாங்கு சொல்கிறோம். குழந்தை முதலாவது உணவாக அது நபிகள் பெருமானாருடைய சபைகளில் பெருமானார் மென்று கொடுத்த அந்த பொருளை வைப்பார்கள். இதுவெல்லாம் என்னன்னு கேட்டால் தொடக்கம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்கு. எனவேதான் காலை மக்தபுகள் முக்கியத்துவப்படுத்தப்படுகிறது. எல்லா ஊர்கள்லையும் காலையில் மக்தபு நடக்கும். மாலையில் என்பது இப்போது மாறப்பட்டு மாறி இருக்கக்கூடிய ஒரு சூழல். மஸ்ஜிதுகள் மஸ்ஜிதுகள் தோறும் காலையிலே மக்தபுகள் சிறப்பான முறையில் அது நடக்கும். நமது மதரசாவில் நமது பள்ளிவாசலும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இன்னும் அதில் பெற்றோர்கள் கவனத்தை கொண்டு வந்து தன்னுடைய குழந்தைகளை மழைக்காலம் வெயில் காலம் என்ற காரணங்களை காட்டி அனுப்பாமல் இருந்து விடுகிறார்கள். எல்லா குழந்தைகளும் காலை நேர மக்தபுகளுக்கு அனுப்புகின்ற ஒரு முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். காலைல அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு அவர்களை எழுந்து அனுப்புகிற போது, குரானை காலையில் ஓதுகிற போது மிகச்சிறந்தது ஒரு பரக்கத்தை அவர்கள் பெற்று விடுவார்கள். அது ஏதோ ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நீங்கள் ஓதுறாங்க, ஆனால் வாழ்நாள் முழுக்க அவர்களுக்கு அதனுடைய தாக்கம் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். மாலை மக்தபுகளை விட காலையில் நடத்துகிற மக்தபுகளுக்கு மிக முக்கியத்துவம் இருக்கிறது. நாம் நம்முடைய குழந்தைகளுடைய திருக்குரான் விஷயத்தில் கவனத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும். அவர்கள் திருக்குரானை சரளமாக ஓதுகின்ற பக்குவத்தை பெற்றவர்களாக மாற்றுவது நம்மீது இருக்கக்கூடிய மிக முக்கியமான பொறுப்பு. சில பல நேரங்களில் பல பெரியவர்களை பார்க்கிறோம், இப்போது குரான் ஓதி தர முடியுமா என்று கேட்பார்கள். குரான் ஓதுற சூழ்நிலை இல்லாமல் போச்சு சின்ன பிள்ளையில, இப்போ ஓத வேண்டும் என்ற ஆசையாக இருக்கிறது, குரானை பார்க்குறேன் ஆனால் என்னால் படிக்க முடியல என்று வருத்தப்படுபவர்களை பலரை நாம் பார்க்கிறோம். எனவே அந்த வருத்தங்களுக்கு நம் குழந்தைகள் ஆளாகக்கூடாது. அவர்களுக்கு எப்படியாவது திருக்குரானை ஓதுகிற, பார்த்து அதை சரளமாக ஓதுகிற ஒரு ஆற்றலை கொண்டு வந்து சேர்ப்பது பெற்றோர்களாகி நம் மீது இருக்கக்கூடிய மிக முக்கியமானதொரு பொறுப்பு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா திருக்குரான் மூலம் என்ன பாக்கியங்களை வைத்திருக்கின்றானோ அந்த பாக்கியங்களை நிறைவாக தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹ்.